உங்களுடைய போதி சேனல் இன்று முதல் புதிய பெயரில் புதிய நோக்கத்தோடு. அது என்னங்க புதிய பெயர்ல அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு புரியுது. தலைப்பு ஆரம்பத்திலேயே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம், என்ன தெரியும் வாஸ்துல அப்படின்னு உங்க மனதில் எழுந்து எழுப்பக்கூடிய எழக்கூடிய கேள்விக்கு என்னுடைய பதில், எனக்கு வாஸ்துல என்ன அனுபவம்னு நீங்க கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருட அனுபவம் எனக்கு வாஸ்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த வருடத்தில் வாஸ்து ரவிரமணா சார் அவங்கள ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டுல சந்தித்தேன். பதிமூணுல அவருடைய என்னுடைய பயணம் தொடர்ந்தது. அவருடைய அலுவலக அலுவலகத்தில் அட்மின் ஆஃபீஸராக என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். அன்று முதல் இன்று வரை அவரோடு பயணித்த அந்த காலகட்டங்கள், அந்த தருணம், நம்ம அனுபவத்தை அவரோடு பகிரணும் அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு தான் வந்தது. காரணம், குரு வாஸ்து ரவிரமணா, நீங்க அவ நீங்களும் அவருடைய மாணவியா அப்படின்ற அடுத்த கேள்வி எனக்கு கேட்குது. ஏன்னா இன்னைக்கு அவருடைய மாணவர்கள் பலர் நிறைய வீடியோக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அவர் இன்று இல்லை அப்படின்ற ஒரு தருணத்துல அவருடைய எண்ணங்களும் கொள்கைகளும் மக்கள்கிட்ட நல்வழியில கொண்டு செல்லணும், எந்தவித தவறும் இல்லாமல் வாஸ்து அவங்கள போய் அடையணும் அப்படி அந்த நேரம் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார் இருந்த வரையும் மக்கள்கிட்ட அந்த தெளிவை கொண்டுட்டு வரக்கூடிய விஷயங்கள் நிறைய அவர் மூலமாக கொண்டு செல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னும் போது நிறைய தவறான சிந்தனைகள், தவறான கருத்துக்கள் மக்கள்கிட்ட போகும்பொழுது அந்த தேவையில்லாத பயத்துக்கு மக்கள் ஆளாகுறாங்க. அதுலேருந்து அவங்கள மீட்டு கொண்டுட்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த பயணத்தை நான் கையில் எடுத்திருக்கேன், உங்களுடைய வாழ்த்துக்களோடு.